திண்டுக்கல் மாவட்டம் நாகல் நகர் காட்டாஸ்பத்திரி பகுதியில ஏராளமான கட்டுமான தொழிலாளர்கள் வேலைக்காக காத்திருப்பாங்க. இவர்களை கட்டுமான நிறுவனத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் தினக்கூலியாக அழைத்து செல்வது வழக்கம். சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா காரில் வந்த இளைஞர் கட்டுமான வேலைக்கு ஆட்கள் வேண்டும் என தன்னிடம் கொத்தனார் இருப்பதால் ஒரே ஒரு சித்தாள் மட்டும் வேண்டும் என கூறியிருக்காங்க. இதனை நம்பிய நடுத்தர வயது பெண்மணி காரில் ஏறி சென்றிருக்காங்க. நடுவழியில் பாத்தீங்கன்னா அந்த நபர் காரையும் நிறுத்தி இளைஞர் பெண்ணை கத்தியை காட்டி மிரட்டி நகையை பறித்து கொண்டு தப்பியும் சென்றிருக்காரு. இதனால பாதிக்கப்பட்ட இளம்பெண் திண்டுக்கல் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. இதனை அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில சிறப்பு விசாரணை அமைக்கப்பட்டு விசாரணையும் நடந்திருக்கு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா காரில் வந்து சென்ற நபர் விவரங்களை அதிகாரிகளும் சேகரித்திருக்காங்க. கார் பல இடங்களில் சுற்றி வந்ததை உறுதியும் செய்திருக்காங்க. தொடர்ந்து பயணத்திலேயே இருந்ததால் குற்றவாளி பயணிக்கும் காரை கண்டறிவதில் சிரமமும் ஏற்பட்டிருக்கு. இந்த கார் மீண்டும் திண்டுக்கல் வருவது உறுதி செய்யப்பட்ட நிலையில காவல்துறையினர் அதிரடியாக காரை தடுத்து நிறுத்தி இளைஞரை கைதும் செய்திருக்காங்க. அந்த நபரிடம் முதற்கட்டமாக விசாரணை நடத்திய போது திருட்டுச் செயலில் ஈடுபடும் இளைஞர் என்பது உறுதியும் ஆகியிருக்கு. இவர் வேலைக்கு செல்லும் பெண்களை குறிவைத்து காரில் அழைத்து சென்று நகை பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் செல்வதை வாடிக்கையாகவும் கொண்டு வந்திருக்காரு. 40 வயதுக்கும் அதிகமான பெண்கள் இவரின் டார்கெட். கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த சஞ்சு என்கிற 28 வயதான இந்த நபர் பாத்தீங்கன்னா கேரளாவில் மூணாறு இடுக்கி பகுதியில வேலைக்கு சென்ற பெண்களை ஏமாற்றி அழைத்து சென்று கொள்ளை செயலில் ஈடுபடுவதை வாடிக்கையாகவும் கொண்டு வந்திருக்காரு. அங்கு வழக்கில் கைதாகி ஜாமீனில் வந்தவர் தமிழகத்தை டார்கெட் செய்ய தொடங்கியிருக்காரு. முதற்கட்டமாக தேனியில் திருட்டு செயலில் ஈடுபட்டிருக்காரு. திண்டுக்கல்லில் அதனை தொடர்ந்து வந்திருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா அந்த சஞ்சீவின் செல்போனை ஆய்வு செய்த போது 50க்கும் மேற்பட்ட பெண்களை இளைஞர் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த அதிர்ச்சி காட்சிகளும் இருந்திருக்கு. சஞ்சீவை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை அதிகாரிகளும் திட்டமிட்டிருக்காங்க. மேலும் இளைஞரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிக்கலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கலாம்ன்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.